இந்த உலகம் முழுவதும் பரவிக் கிடக்கும் பிரபஞ்சத்தின் ரகசியங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ஒரு பேராற்றல் என்றால் அதுவே சிவம். அவன் சக்தி, அவன் சிருஷ்டி, அவன் சங்காரம், அவன் ஆரம்பம், அவன் முடிவு, அவன் வெற்றிடம், எல்லாமே சிவன். நாம் அனைவரும் சிவபெருமானைப் பற்றி பல நம்பிக்கைகளைக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிவனின் சக்திக்கும் அவன் அருளுக்கும் முன்னால் சில சமயம் அறிவியல் கூட மண்டியிடும் அதிசயங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களாம். நம்ப முடியாத மர்மங்கள், நூற்றாண்டு கால புதிர்கள், கண்கூடான அதிசயங்கள், இவற்றுக்கு விஞ்ஞானிகளாலும் விளக்கம் தர முடியவில்லை. இன்று இந்த காணொளியில் அறிவியலால் கூட அவிழ்க்க முடியாத மகாகால் சிவபெருமானின் ஐந்து மர்மமான கோயில்களைப் பற்றி நாம் விரிவாகக் காணப்போகிறோம். உங்கள் பக்தி உணர்வை ஒரு படி மேலே எடுத்துச் செல்லவும் நம் முன்னோர்களின் ஞானத்தை உணரவும் தயாராகுங்கள். Om Namah Shivaya. முதலாவது Achaleshwar Mahadev கோயில். இந்த கோயில் இராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்தின் எல்லையில் சம்பல் பள்ளத்தாக்கின் அருகே அமைந்துள்ளது. வெளியில் பார்த்தால் ஒரு சாதாரண சிவன் ஆலயம்தான் என்று தோன்றலாம். ஆனால் உள்ளே நுழைந்தவுடன் நீங்கள் காணும் காட்சி உங்கள் கண்களுக்கு நம்ப முடியாததாக இருக்கும். இந்த கோயிலின் மிகப்பெரிய மர்மம், இங்குள்ள Shiva Lingam ஒரு நாளில் மூன்று முறை நிறம் மாறுகிறது. காலை நேரத்தில் Shiva Lingam சிவப்பு நிறத்தில் திகழ்கிறது. மதிய நேரம் வந்தவுடன் அது மெல்ல காவி நிறமாக மாறுகிறது. மாலை நேரத்தில் அது இருண்ட கருநிறத்தை எடுக்கிறது. இந்த மாற்றம் இயற்கை ஒளியின் விளைவு அல்ல என்று விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொண்டுள்ளனர். எந்த வேதியியல் பொருளோ ஒளி மாயையோ இதற்கு காரணமில்லை. இதற்கான காரணம் இன்று வரை யாருக்கும் புரியவில்லை. அர்ச்சகர்கள் கூறுவது இது சிவனின் ஸ்வயம்பு சக்தியின் வெளிப்பாடு என்று. பக்தர்கள் நம்புவது சிவபெருமான் தமது மூன்று வடிவங்களில் பிரகாசமான சிவம், தியாகமான சிவம், கருணையான சிவம் என தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று. இக்கோயிலின் மற்றொரு அதிசயம் சிவலிங்கத்தின் ஆழம். பண்டைய காலங்களில் பல முறை இதன் அடியை தேடி தோண்ட முயன்றனர். ஆனால் எந்த அளவுக்கு தோண்டினாலும் அதன் முடிவை யாரும் அடைய முடியவில்லை. இன்றும் இந்த கோயிலில் நுழையும் ஒவ்வொரு பக்தரும் ஒரு விசித்திரமான அமைதியையும் சக்தியையும் உணர்கிறார்கள். சில நொடிகள் அங்கே நின்றாலே மனக்கிளர்ச்சி மறைந்து போகிறது என்று அச்சலேஸ்வர் கோயில் நம்மை நினைவூட்டுகிறது. சில ரகசியங்கள் மனித அறிவால் அல்ல, தெய்வீக சக்தியால் மட்டுமே விளங்கும் என்பதை அறிவியல் தேடலாம். ஆனால் இறைவன் வெளிப்படுத்தும் மர்மத்தை உணர்வது பக்தியின் வழியில்தான் சாத்தியம். இரண்டாவது, Stambheshwar Mahadev கோயில். குஜராத் மாநிலத்தின் கம்பாய் வளைகுடா அருகே கடலின் நடுவில் தூண்களால் தாங்கி நிற்கும் சிறிய சிவாலயம் இதுவே ஸ்தம்பேஸ்வர்.
சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கோயில் உண்மையில் அதைவிடப் பண்டையது. மகா சிவ புராணத்தின் ருத்ர சம்ஹிதா பகுதியிலும் இதன் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகலில் நீங்கள் கடற்கரை வழியாக நடந்து சென்றால் சில மணி நேரம் கழித்து கடல் நீர் அலைமோதும் போது அந்த கோயில் முழுவதும் கடலில் மூழ்கி மறைந்துவிடும். பிறகு அலைகள் மீண்டும் தணிந்தவுடன் அதே கோயில் மீண்டும் வெளிப்படும். இது ஒரு நாள் இருமுறை நடக்கும் இயற்கை அற்புதம், தெய்வீக நிகழ்வு. இங்குள்ள Shiva Lingam நான்கு அடி உயரம், இரண்டு அடி விட்டம் கொண்டது. அலைகள் அமைதியாக இருக்கும் நேரத்தில் மட்டும் பக்தர்கள் நீரில் நடந்து சென்று சிவலிங்கத்தை தரிசிக்க முடியும். அலைகள் உயரும் போது Shiva Lingam முழுவதும் நீரில் மறைந்து விடுகிறது. அந்த காட்சியை நேரில் காண்பது ஒரு தெய்வீக அனுபவம். கடல் நீர் சிவலிங்கத்தின் மீது மெல்ல மெல்ல உயர்ந்து அதனை மூடிவிடும் போது பக்தர்கள் ஹரஹர மகாதேவ் என்று முழங்குவார்கள். அந்த ஒலி அலைகளின் சத்தத்துடன் கலந்து ஒரு தெய்வீக இசை போல உணரப்படும். பழமையான புராணங்களின்படி ஒரு காலத்தில் தாரகாசுரன் என்ற அசுரன் கடுமையான தவம் செய்து சிவபெருமானை பிரித்தான். மகிழ்ந்த சிவன் அவனுக்கு ஒரு ஆரிய வரம் அளித்தார். என்னை கொல்லக்கூடியவர் எனது ஆறு வயது மகனாகவே இருக்க வேண்டும். அந்த வரத்தின் பேரில் தாரகாசுரன் உலகையே துன்புறுத்த ஆரம்பித்தான். தேவர்கள் பயந்தனர். அப்போது சிவபெருமான் தன் தெய்வீக சக்தியால் வெள்ளை மலை குளத்திலிருந்து கார்த்திகேயனை உருவாக்கினார். பன்னிரண்டு கைகளுடன் தெய்வீக ஒளியுடன் தோன்றியவர் கார்த்திகேயர். அவர் வெறும் ஆறு நாட்களிலேயே தாரகாசுரனை வதைத்தார். ஆனால் கார்த்திகேயர் மனதில் ஒரு வருத்தம். அவன் தந்தையையே வழிபட்டவன், எனது கையால் அவன் உயிரிழந்தான் எனத் துயருற்றார். அப்போது விஷ்ணு பகவான் அவரிடம் கூறினார், இந்த இடம் தாரகாசுரனின் உயிர் நீங்கிய புனிதத் தலம். இங்கே சிவனை வழிபட்டு அவனுக்காக ஒரு தெய்வீக தூணை நிறுவு. அது உனது பாவத்தை நீக்கும். அந்த அறிவுரைப்படி கார்த்திகேயர் அங்கே ஒரு சிவலிங்கத்தையும் அதை தாங்கும் மகா தூணையும் நிறுவினார். அதனால் இத்தலம் Stambheshwar Mahadev என பெயர் பெற்றது. இன்றும் அலைகள் எழும்பும் போது Shiva Lingam மறையும் காட்சியை பார்த்து பக்தர்கள் இதுவே சிவன் நமக்கு காட்டும் சக்தி எனக் கூறுகிறார்கள். இங்கு கடல் நீர் சிவலிங்கத்தை மூடும் போதும் மீண்டும் விலகும் போதும் எப்போதும் Shiva Lingam சேதமடையாது, கரையாது. அதுவே இதன் மிகப்பெரிய அதிசயம். ஸ்தம்பேஸ்வர் கோயில் நமக்கு சொல்லும் செய்தி, இறைவன் எங்கிருந்தாலும் நமக்குள் திகழ்கிறான். அவன் வெளியில் தோன்றலாம், சில நேரங்களில் மறையலாம். ஆனால் அவன் சக்தி எப்போதும் நம் உள்ளத்தில்தான் இருக்கிறது. அலைகள் போல் வாழ்க்கை எழும்பி விழுந்தாலும் அந்த அலைகளின் அடியில் சிவன் என்ற நித்திய அமைதி திகழ்கிறது. ஹர ஹர மகாதேவ். மூன்றாவது Nishkalank Mahadev கோயில். குஜராத் மாநிலத்தின் பாவ்நகர் அருகே உள்ள இந்த கோயில் ஒரு நாள் முழுக்க இருமுறை கடலில் மூழ்கி மறைந்து மீண்டும் வெளிப்படும் மர்ம ஆலயம். இந்த கோயிலுக்கு எந்த பாலமோ படகோ இல்லை. பக்தர்கள் கடல் நீர் குறையும் நேரத்தை காத்திருந்து சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக கடல் வழியாக சென்று தரிசனம் செய்கிறார்கள். ஆனால் அலைகள் எழுந்துவிட்டால் முழு கோயிலும் கடலில் மூழ்கிவிடும். அந்த நேரத்தில் கோயிலின் கொடிக்கம்பம் மட்டும் நீரில் மேலெழுந்து தெரியும். அதுவே இங்கு கடலுக்குள் தெய்வம் உறங்குகிறது என்ற உணர்வை பக்தர்களுக்கு தருகிறது. நீர் வடியும் வரை பக்தர்கள் கரையில் அமைதியாக காத்திருப்பார்கள். அலைகள் அடங்கியதும் புனித பாதையில் நடந்து கடலின் நடுவே நின்று சிவலிங்கத்தை தரிசிக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அலைகள் எழும்பும் போது கடல்தானே சிவலிங்கத்திற்கு ஜலாபிஷேகம் செய்கிறது. இது உலகில் காணாத அற்புதம். இந்த கோயில் ஒரு பெரிய புராணக் கதையின் சாட்சியாக விளங்குகிறது. மகாபாரதப் போருக்குப் பிறகு பாண்டவர்கள் தங்கள் சகோதரர்களான கௌரவர்களை கொன்ற பாவம் அவர்களை காயமாய் துளைத்தது. அவர்கள் கிருஷ்ணரிடம் வந்து கேட்டனர், நாங்கள் எவ்வாறு இந்த பாவத்திலிருந்து விடுபடுவோம்? அப்போது ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பட்டு நூலையும் அளித்து, இந்த கொடியும் நூலும் வெண்மையாக மாறும் இடத்தில் உங்கள் பாவம் தீர்ந்ததாகக் கருதி அங்கே சிவனை வழிபடுங்கள் என்று அறிவுறுத்தினார். பாண்டவர்கள் பல புனித தலங்களில் சென்றும் அந்த கருப்பு நிறம் மாறவில்லை. ஆனால் அவர்கள் குஜராத்தின் கோலி அன்க் கடற்கரையை அடைந்தபோது அந்த கொடியும் நூலும் தெய்வீக ஒளியுடன் வெண்மையாக மாறின. அந்த நொடியில் அவர்கள் புரிந்து கொண்டனர், இங்கேயே நம்முடைய பாவம் நீங்கியுள்ளது. அதன் பிறகு அவர்கள் பாண்டவர்கள் தங்கள் சகோதரர்களை கொன்ற பாவத்திலிருந்து விடுபட்ட இடம் என்பதால்தான் இக்கோயில் Nishkalank Mahadev, அதாவது மாசற்ற மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு தரிசனம் செய்தால் குறையும் கர்ம பந்தங்கள் தளரும் என்று நம்பப்படுகிறது. கடலின் கரையில் நின்று இந்த கோயிலை பார்ப்பது மட்டுமே பக்தர்களுக்கு ஒரு அமைதியை அளிக்கிறது. அது சிவபெருமானின் மௌன ஆசீர்வாதம். ஒவ்வொரு ஆண்டும் பத்ரா மாதம் அமாவாசை நாளில் இங்கு மிகப்பெரிய திருவிழா நடக்கிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் குடும்பத்தாரின் சாம்பலை கொண்டு வந்து அதை சிவலிங்கத்தின் மீது வைத்து கடலில் மிதக்க விடுகிறார்கள். அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன். இங்குள்ள வழிபாட்டு முறையில் பால், தயிர், தேங்காய் முதலியன சிவபெருமானுக்கு படைக்கப்படுகின்றன. அந்த சடங்கின் போது கடலின் அலைகள் மெதுவாக வந்து சிவலிங்கத்தின் மீது விழும் காட்சி, அது ஒரு தெய்வீக தருணம். ஒவ்வொரு ஆண்டும் பத்வி மகாராஜாவின் வம்சத்தினர் வந்து கோயிலில் புதிய கொடியை ஏற்றி வைப்பார்கள். அந்த கொடி அடுத்த வருடம் வரை அங்கே பறக்கும். அது பக்தர்களுக்கு சிவன் இன்னும் இங்கு விழித்திருக்கிறார் என்ற அடையாளம். Nishkalank Mahadev கோயில் நமக்கு ஒரு ஆழமான உண்மையை சொல்லுகிறது. எந்த பாவமும் நிரந்தரமல்ல. உண்மையான பக்தியும் பச்சாதாபமும் இருந்தால் கடலும் கூட அதை கழுவிவிடும். இங்கு கடல் அலைகள் வருவது சாதாரணம் அல்ல, அது சிவனின் கைகளைப் போல. நான்காவது, Lakshmeshwar Mahadev கோயில். இந்த கோயிலின் தனித்துவம் என்னவென்றால், இது ராமாயணத்தின் வீரனான ஸ்ரீ லக்ஷ்மணனால் நிறுவப்பட்டது என்ற நம்பிக்கை இன்று வரை நிலவுகிறது.
சிலர் சொல்வது, ராமர் துஷணனை வதித்த பிறகு தன் சகோதரரின் நிமித்தமாக இந்த கோயிலை நிறுவினார் என்றும். எதுவாக இருந்தாலும் இதன் ஒவ்வொரு கல்லிலும் ராமாயணத்தின் ஒலி இன்னும் கேட்கிறது. இந்த கோயிலின் கருவறையில் உள்ள சிவலிங்கம் தான் லக்ஷ்யலிங்கம். அது சாதாரண Lingam அல்ல. அதில் ஒரு லட்சம் சிறிய துளைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இதன் பெயர் லக்ஷ்யலிங்கம். ஒவ்வொரு துளையும் ஒரு சக்தி கூறு என நம்பப்படுகிறது. அவற்றின் வழியாக பக்தர்கள் ஊற்றும் நீர் அல்லது பால் தெய்வீக சக்தியாக மாறி சிவனின் புனித ஆற்றலாக கருதப்படுகிறது. இந்த ஒரு லட்சம் துளைகளில் ஒன்று மட்டும் மிகுந்த மர்மத்தை கொண்டது. அது பாதாள உலகை அடைகிறது என்று நம்பப்படுகிறது. அந்த துளையில் நீர் ஊற்றினால் அது ஒருபோதும் மேலே திரும்பாது. எத்தனை அளவு நீரை ஊற்றினாலும் அது முழுமையாக உறிஞ்சப்பட்டு காணாமல் போய்விடும். இதற்கு காரணம் யாருக்கும் புரியவில்லை. அதனால் பக்தர்கள் அதை பாதாள துளை என்று அழைக்கத் தொடங்கினர். சில பண்டிதர்கள் இதை பிரபஞ்ச சக்தியின் அடையாளம் என்று விளக்குகிறார்கள். இது சிவபெருமானின் வடிவத்தில் பிரபஞ்சத்தின் ஆழத்தை குறிக்கிறது. லக்ஷ்மேஸ்வர் கோயிலின் மற்றொரு அற்புதம் அதில் உள்ள அக்ஷய குண்ட், வற்றாத கிணறு. இந்த கிணற்றில் உள்ள நீர் ஒருபோதும் வற்றாது. பக்தர்கள் நம்புவது லக்ஷ்யலிங்கத்தில் ஊற்றப்படும் அபிஷேக நீர் அதிலிருந்து பாய்கிறது என்பதுதான். இந்த நீர் ஒரு சிறிய பாதையின் வழியாக கோயிலின் பின்னால் உள்ள ஒரு புனித குளத்தில் சேர்கிறது. அந்த குளம் எத்தனை கோடை வந்தாலும் ஒருபோதும் வற்றுவதில்லை. Lakshmeshwar Mahadev கோயில் நிலத்திலிருந்து முப்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பழமையான கதைப்படி இந்த Lingam சுயம்பு தானாகவே வெளிப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இதை எந்த மனிதனும் உருவாக்கவில்லை. இது பூமியின் உள் ஆற்றலிலிருந்து தானாக எழுந்ததாகவே கருதப்படுகிறது. அதனால் இதன் சக்தி அதிவிசேஷமானது. காலை நேரத்தில் கோயிலில் நுழைந்தால் சங்கு ஓசை, மணிநாதம், வாத்தியநாதம் அனைத்தும் சேர்ந்து ஒரு பிரபஞ்ச இசைபோல் கேட்கும். அந்த ஒலியில் ஒரு தெய்வீக அதிர்வை உணரலாம். சிவலிங்கத்தின் முன் நின்றால் ஒவ்வொரு துளையிலிருந்தும் பிராண சக்தி வெளிப்படும் எனும் நம்பிக்கை பக்தர்களுக்கு இருக்கிறது. அந்த ஒலி, அந்த அதிர்வு, அந்த அமைதி, அது லக்ஷ்மணனின் பக்தியையும் சிவனின் அருளையும் இணைக்கும் மறைமுக பிணைப்பாகத் தோன்றுகிறது. லக்ஷ்மேஸ்வர் மகாதேவ் கோயில் நமக்கு சொல்லும் செய்தி: சிறிய துளைகள் கூட பிரபஞ்ச சக்தியை தாங்க முடியும். அதுபோல் மனிதன் சிறியவராக இருந்தாலும் இறைவனின் அருளை தாங்க முடியும். ஒரு லட்சம் துளைகளுடன் நிற்கும் அந்த Lingam நம் மனதில் ஒரு லட்சம் ஆசைகளையும் கரைத்து விடுகிறது. ஓம் லக்ஷ்மேஸ்வராய நம. சிவனின் அந்த லட்சக்கதிர்கள் நம் வாழ்விலும் ஒளியாய் பரவட்டும். இறுதியாக Bijli Mahadev கோயில், இமாச்சல பிரதேசம். பிஜிலி என்றால் மின்னல். அதனால் இந்த கோயில் பெயரும் நேராக வானத்தின் சக்தியுடன் இணைந்தது. இது சாதாரண ஆலயம் அல்ல. இது இயற்கை மின்னல் தாக்கும் ஒரே சிவாலயம்.
ஒவ்வொரு ஆண்டும் வானத்திலிருந்து விழும் பயங்கரமான மின்னல் கோயிலின் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தை நேராகத் தாக்குகிறது. ஆனால் அதிசயம் என்ன தெரியுமா? அந்த மின்னல் தாக்கிய போதும் அந்த இடம் அழிவதில்லை. அதற்கு பதிலாக சிவலிங்கம் உடைந்து பின்னர் தானாகவே திரும்பக்கூடியது. Bijli Mahadev கோயில் குழு பள்ளத்தாக்கின் மையத்தில் பியாஸ் மற்றும் பார்வதி நதிகள் சங்கமிக்கும் இடத்துக்கு அருகிலுள்ள மலைச்சிகரத்தில் அமைந்துள்ளது. பண்டைய கதைகள் சொல்கின்றன, இந்த பள்ளத்தாக்கு ஒரு பெரிய பாம்பின் வடிவில் இருந்ததாக. அந்த பாம்பின் பெயர் குலந்த். அவன் உலகத்தை அழிக்க முயன்றபோது சிவபெருமான் தன் திரிசூலத்தால் அவனை நசித்தார். அவன் வீழ்ந்த இடமே இன்றைய Bijli Mahadev கோயிலின் தலம். அதனால் இந்த இடம் இன்னும் ஒரு தெய்வீக மின்னலின் அதிர்வுடன் உயிரோடு இருப்பதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தெய்வீகமாகவே ஒரு மின்னல் நேராக கோயிலின் மீது விழுகிறது. அந்த மின்னல் தாக்கியதும் கருவறையில் உள்ள சிவலிங்கம் உடைந்து துண்டுகளாகும். கோயிலின் பூசாரிகள் அப்போது என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் அந்த உடைந்த துண்டுகளை மிகுந்த பக்தியுடன் சேகரித்து உப்பு இல்லாத வெண்ணெய் மற்றும் பருப்பு மாவு கலந்து ஒரு பசையால் அதை மீண்டும் ஒட்டுகிறார்கள். சில நாட்கள் கழித்து அந்த லிங்கம் மீண்டும் தானாகவே அதன் முழு வடிவத்துக்கு திரும்பிவிடுகிறது. எந்த விரிசலும் எந்த குறையும் தெரியாது. அதுபோல மின்னல் தன் சக்தியை சிவனுக்கே அர்ப்பணிக்கிறது. இது வெறும் தெய்வீகக் கதை அல்ல, இது அறிவியலுக்கே சவால். எத்தனை விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்தாலும் இந்த மின்னல் ஏன் ஆண்டுதோறும் இதே இடத்தில்தான் விழுகிறது என்பதை யாரும் விளக்க முடியவில்லை. சிலர் சொல்வது மலைக்கல் உச்சியில் உள்ள கனிமங்கள் மின்னலை ஈர்க்கும் என்பார்கள். ஆனால் ஏன் அந்த மின்னல் ஒவ்வொரு முறையும் அதே சிவலிங்கத்தில்தான் விழுகிறது? அதற்கு இன்னும் யாருக்கும் பதில் இல்லை. அதுதான் ஆன்மீகமும் அறிவியலும் சந்திக்கும் அந்த நுண்ணிய கோடு, சக்தி என்ற சொல்லின் உண்மையான வடிவம். Bijli Mahadev கோயில் நமக்கு சொல்லும் செய்தி, சக்தி எப்போதும் அழிவுக்காக வராது. சில நேரங்களில் அது தன்னை புதுப்பிக்கத்தான் வெளிப்படும். சிவனின் மின்னலே இங்கு ஒவ்வொரு ஆண்டும் இறங்கி அவனின் இருப்பை உலகுக்கு மீண்டும் நிரூபிக்கிறது. அதனால்தான் இந்த தலத்தில் விழும் ஒவ்வொரு மின்னலும் அழிவின் ஒலி அல்ல, அது பிரபஞ்சத்தின் தாளம். இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் சிவபெருமான் தன் சக்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அச்சலேஸ்வரில் நிறம் மாறும் சிவலிங்கமாக, ஸ்தம்பேஸ்வரில் கடலில் மறைந்து வெளிப்படும் அருளாக, நிஷ்கலங்கில் பாண்டவர்களின் பாவத்தை நீக்கிய மன்னிப்பாக, லக்ஷ்மேஸ்வரில் துளைகளால் நிறைந்த அதிசய லிங்கமாக மற்றும் பிஜிலி மகாதேவியில் வானத்திலிருந்து இறங்கும் மின்னலின் சக்தியாக, இவை அனைத்தும் ஒரு விஷயத்தை கூறுகின்றன. சிவன் எங்கும் இருக்கிறார். அவர் வடிவம் மாறினாலும் அவரின் சக்தி ஒருபோதும் மாறாது. அறிவியல் விளக்கங்கள் கூறலாம், ஆனால் நம்பிக்கையின் ஒளியை எந்த காரணமும் அணைக்க முடியாது. இந்த தலங்களில் நிகழும் ஒவ்வொரு அதிசயமும் மனிதனுக்கு ஒரு நினைவூட்டல். இறைவன் நம்முள் உயிரோடே இருக்கிறார் என்பதற்கான சான்று.
சிவபெருமானின் இந்த தெய்வீக ரகசியங்கள் நம் வாழ்வில் ஒளியாய், நம்பிக்கையாய், சக்தியாய் பரவட்டும். Om Namah Shivaya.